தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓபன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம்
இருபத்தி நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் எட்டாம் நாள்.
சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம்.
இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று காலை எட்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ரெண்டு மணி மூன்று நிமிடம் வரை உத்திராடம், பின்பு திருவோணம். சந்திராஷ்டமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர்.
இன்றைய கிரக நிலவரம்.
ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி மற்றும் சந்திரன்,
கும்பத்தில் குரு. இன்றைய தின நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு ஏழாம் இடத்தில் இன்று சனி பகவான் சந்திரனுடன் இணைந்து காணப்படுகிறார்.
தினம் உங்களது உடன் பிறந்தவர்களின் ஒத்து ஒத்துழைப்புகளை நீங்கள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி பெறுவீர்கள். உங்கள் மனதில் இன்று புதிய விதமான ஆசைகளும் சிந்தனைகளும் ஏற்பட்டு அதை நீங்கள் இன்று நிறைவேற்ற முற்படுவீர்கள். இன்றைய தினத்தில் நீங்கள்
நீண்ட நாட்களாக யோசித்து வைத்திருந்த ஒரு திட்டத்தை இன்று நிறைவேற்ற முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக அது வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நல்ல நேரம் அமைந்துள்ளது. எனவே கண்டிப்பாக உங்களது புதிய முயற்சிகளை இன்று மேற்கொள்ளுங்கள். கணவன் மனைவி இடையே இருந்த அந்யோன்யம் இன்று அதிகரித்து காணப்படும். திட்டமிட்ட காரியங்களுக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைப்பதால், பக்கபலமாக இருப்பதால் நீங்கள் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சிலருக்கு இன்று பிரியமான நண்பர்களை தேடி சென்று சந்திக்கும் வாய்ப்புகள் அமையும். இன்றைய தினம் உங்களது இல்லத்தில் இனிய சம்பவங்கள் நடைபெறக்கூடிய நடைபெறுவதற்குண்டான அறிகுறிகளும் தோன்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டது. நீங்கள் பணிபுரியும் இடத்திலும் உங்களுக்கு திருப்திகரமான சூழ்நிலையே ஏற்படும்.
நீண்ட நாட்களாக உங்களால் வசூல் செய்ய முடியாத பணங்கள் கூட இன்று வசூலாகும். சிறிது அழுத்தங்கள் கொடுத்து நீங்கள் அதை வசூல் செய்து கொள்ளலாம். நமது கடகம் ராசிதாரர்களை நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள்.
நட்சத்திர ரீதியாக பயன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதில் புதிய விதமான ஆசைகள் தோன்றும். மனதில் புதிய எண்ணங்கள் இன்று அதிகரித்து காணப்படும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கணவன் மனைவி இடையே இருக்கும் உறவுகளில் நல்ல ஒரு அன்புகள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் பண வரவுகளில் இருந்த இழுபறியான சூழ்நிலைகள் மாறி இன்று உங்களுக்கு பண வரவுகள் சிறப்பானதாக கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று.
நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். உங்களுக்கு நேற்றைய தின ராசி பலன்கள் மற்றும் இன்றைய தின ராசி பலன்கள் எவ்வாறு பயனளித்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ஒரு ஊக்கமாக அமையும். மேலும் புதியவர்கள் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.